எப்போ நீதிமன்றத்தில் வழக்கு போட்டா எப்படி வழக்கு போட்டாரு எப்படி வழக்கு போட்டார் இதை எதிர்க்கிறேன்னு போட்டியா உனே இன்னைக்கு இல்லை ரொம்ப நாளா பார்க்குறேன் உனக்கு ஏதோ பைத்தியம் ஆயிட்டான்னு நினைக்கிறேன் கேள்வி கேள்வியா கேள்வி நீ மரியாதை கேள்வி அழுதா முதல்ல டேய் நீ முதல்ல கேள்வி அழு கத்துக்கிட்ட போடா மாளை மாதிரி ஒரு பத்தரைக்குள்ள ஏய் ஒரு மாயக்கை தூக்கிட்டு எடுத்து இருந்தால் பெரிய வெங்காயம் மட மொஹரை போடாங்க